Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, அதே சமயம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பவும் போல் செய்கிறது இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க, இந்த முருங்கைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ முருங்கைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுக்கோங்க. வானல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிச்சு. ஒரு பத்து கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் கலந்தா போல் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தை கூடவே ஒரு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து நல்லா தோலை உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வதக்கினா போதும். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலேயே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு முருங்கைக்காய் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்து முருங்கைக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே முருங்கைக்காய் கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம புளி சேர்க்கறதுனால ஒரு தக்காளி சேர்த்தாலே போதும். ஸோ நான் பெரிய சைஸ் தக்காளியாகவே சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்று, ரெண்டு, மூணு, மூன்றரை இது மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு முப்பது செகண்ட் அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கலாம். பாருங்க, முப்பது செகண்ட் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ அடுப்பை ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோ உப்பு சேர்த்தாச்சு. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். வர குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்தப்போல அரைச்சி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்காய் புளி குழம்பு பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னும் குழம்பு திக்காக வேணும்னா இன்னொரு பத்து நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா குழம்பு கட்டி ஆனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கங்க. எனக்கு இந்த பதமே கரெக்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்காய் புளிக்குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தர டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.